எங்களுடைய உள்ளங்களை நாங்கள் சீர்படுத்தவும் வேண்டும். உள்ளத்தில் சீர் செய்ய வேண்டிய உழைப்பில் நாங்கள் எல்லோரும் ஈடுபடவும் வேண்டும். உள்ளத்தினுடைய முயற்சியில் நாங்கள் ஈடுபடவும் வேண்டும். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஜாஹிலியா கால மக்களிடத்திலே வந்து எப்படி அந்த புரட்சியை செய்தார்கள் என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திருமறை குர்ஆனிலே சொல்கிறார். ஒரு மனிதனுடைய புரட்சியை எவ்வாறு செய்தார்கள்? ஜாஹிலியா காலத்தில் பல கெட்ட பெயர்களோடு இருந்த மனிதனை நபி அவர்கள் எப்படி நல்ல மனிதராக மாற்றினார்கள் என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திருமறை குர்ஆனிலே ஒரு வசனத்தில் சுருக்கமாகவும் தெளிவாகவும் சொல்லி வைக்கிறார். மூன்றே மூன்று விடயங்களை ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் செய்தார்கள். லகத் ஜாஅக்கும் ரசூலும் மின் அன்ஃபுசிக்கும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உங்களை போன்ற சாதாரணமான உங்களை போன்ற ஒரு மனித குலத்திலிருந்து வந்தவர்கள் தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ் சொல்கிறான், அந்த தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து அஸீஸுன் அலைஹி மா அனித்தும், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உள்ளத்தால மக்களுடைய உள்ளத்திலே புரட்சி செய்ய ஆரம்பித்தார். முதலாவது அவர்களிடத்தில் இருந்த பண்பு அசீஸ், பிறருக்கு இருக்கக்கூடிய கவலை, பிறருக்கு இருக்கக்கூடிய சிரமத்தை தன்னுடைய சிரமமாக உணர்ந்தார். மக்களுக்கு ஏற்படக்கூடிய இன்னல்கள், சிரமங்களை தன்னுடைய சிரமமாக, தனக்கு ஏற்பட்ட ஒரு நிலைமையாக அவர்கள் உணர்ந்தார்கள். உள்ளத்தை மக்களுடைய சிந்தனைகளுக்காக வேண்டி அவர்கள் அர்ப்பணித்தார்கள். ஒரு உள்ளத்தை சமைப்பதற்கு இன்று ஒரு உள்ளம் முதலீடாக போடப்பட வேண்டும். மக்களுடைய உள்ளத்தில் புரட்சி செய்வதற்கு எங்களுடைய உள்ளங்கள் எல்லாம் அந்த இடத்திலே பதறாக போடப்பட வேண்டும். இரண்டாவது ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களிடத்திலே இருந்தது ஹரீசுன். அவர்கள் மக்களுக்கு இருக்கக்கூடிய இன்னல்கள், மக்களுக்கு இருக்கக்கூடிய நிலைமைகள்ல என்னால் ஏதாவது ஒரு பங்களிப்பு செய்ய வேண்டுமே என்ற ஒரு கவலை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இரண்டாவது விடயம், மக்களுக்கு ஏற்பட்ட நிலைமைகளில் கைகட்டி ஓரமாக இல்லாமல் அந்த மனிதனுடைய அந்த நிலைமைக்கு தன்னால் என்ன பங்களிப்பு செய்ய முடியுமோ அதை இவ்வாறு செய்யலாம் என்று உள்ளத்தால் கவலைப்படுறாங்க. தன்னுடைய சிந்தனையால கவலைப்படுறாங்க. தன்னுடைய பொருளை கொடுத்து, தன்னுடைய அந்தஸ்தை கொடுத்து ஏதோ ஒரு அடிப்படையில் அந்த மனிதனுக்கு உதவி செய்ய வேண்டுமே என்ற உள்ளத்தோடு அந்த பதறத்தோடு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கிறார். மூன்றாவது அல்லாஹ் தஆலா சொல்றான், ரஊஃபுர் ரஹீம்.
எல்லா மக்களுடைய இரக்கமான சுபாவம். யாரையும் பிளவுபட்டு வேறு கண்ணோடு பார்க்கவில்லை, எல்லோரையும் ஒருமித்த பார்வையில் பார்த்தார். அவர்களிடத்திலே கொள்கை கோத்திரம் என்ற வேறுபாடு இல்லை. எல்லா மக்களையும் தன்னுடைய உம்மத்தாக மனதில் சுமந்தார். இந்த உம்மத்து என்னுடைய உம்மத்து என்ற அந்த எண்ணத்தோடு அவர்கள் மக்களோடு இரக்கமாக நடந்து கொள்கிறார்கள். தான் நபியாக இருந்தும், தன் அல்லாஹ்வுடைய தூதராக இருந்தும் மக்கள் ஒவ்வொருவரையும் எப்படி அணுக வேண்டுமோ, எப்படி தன்னுடைய பாசத்தை பரப்ப வேண்டுமோ அப்படியெல்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முயற்சி செய்கிறார்கள். இதற்கு பிற்பாடு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இந்த உள்ளத்தினுடைய புரட்சியை பற்றி அல்லாஹ் தஆலா திருமறை குர்ஆனிலே இன்னும் ஒரு இடத்திலே சொல்கிறான், வலஅல்லக பாகிஉன் நஃப்ஸக அலா ஆதாரிஹிம். இந்த மக்கள் ஈமான் கொள்ளவில்லை என்பதற்காக தன்னை தானே அழித்துக் கொள்ள போகிறீர்களே என்று அல்லாஹ் தஆலா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து கேட்கிறார். அவ்வளவு உள்ளத்தினுடைய புரட்சிக்காக வேண்டி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னை அர்ப்பணித்தார்.